Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 63:1. தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன், வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான தேசத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது, என் மாம்சமானது உம்மேல் வாஞ்சியாய் இருக்கிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தாவீதானவர் சொல்லுகிறார், வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது என்று தேவன் மேலுள்ள வாஞ்சையினால் சொல்லுகிறார். இஸ்ரவேலின் ஜனங்களை தேவன் வனாந்திரத்தில் நடத்தும் போது அவர்கள் எல்லாரும் தேவன் இல்லை, நாங்கள் எல்லாரும் தாகத்தால் சாகிறோமே என்று தேவன் மேல் விசுவாசம் இல்லாமல் தன்னுடைய வார்த்தைகளால் தேவனுடைய செயல்களை அலட்சியமாய் எண்ணினார்கள். இன்றைக்கு உங்களுடைய வாழ்விலும் வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீர் அற்றதுமான நிலத்திலே இருக்கிறது போன்று உள்ளதா? வறுமையினாலும் கஷ்டத்தினாலும் போராட்டத்தினாலும் பல உபத்திரவத்தினாலும் குறைகளினாலும் கண்ணீரினாலும் கவலையினாலும் பயத்தாலும் இருந்து எனக்கு ஏன் இந்த பிரச்சனைகள், என் வாழ்வில் ஏன் நிம்மதியில்லை என்று தவிப்புகள் இருக்கும். இப்பொழுது நீங்கள் பாலைவனமான இடத்தில் இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். தாகமாய் இருக்கிறது, தண்ணீர் எதுவும் இல்லை என்றால் அந்த இடத்தில் என்ன பண்ணுவீர்கள்? நான் மரித்து போய் விடுவேனோ என்ற எண்ணங்களில் போய்விடுவீர்கள். ஆனால் நாம் எந்த ஒரு காரியத்திலும் எதிர்மறையாக பேசாமல் தேவன் மேல் வாஞ்சியா இருக்க வேண்டும். ஏனென்றால் தேவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது அந்த வாஞ்சியை மட்டும்தான். தேவன் மேல் தாகமாயிருந்து அவர் மேல் வாஞ்சியா இருக்கும்போது உங்களுடைய அனைத்து காரியங்களையும் தேவன் பார்த்து கொள்வார். ஆமேன்.